உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. ஆமென், ஹல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் உமது புதிய கிருபைகள் மாத்திரமே எங்களை தாங்குகிறதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். நாங்கள் நிர்மூலமாகாமல் எங்களை பாதுகாக்கிற உமது கிருபைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளின் கிருபைகள் எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும் ஆண்டவரே. அப்பா, உமது கிருபைக்காய் நாங்கள் காத்திருக்கிறோம். இந்த நாளும் சமூகத்தில் வைக்கிறோம். உம்மை மாத்திரமே நாங்கள் உயர்த்துகிறோம். நீர் எங்களை நடத்துகிறவர், நீர் எங்களை பாதுகாக்கிறவர். உமக்கே எல்லா துதி கன மகிமை செலுத்துகிறோம். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற தமது பலனுள்ள வார்த்தை ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. ஆமென், ஹல்லேலூயா. இந்த நாளிலும் கூட கர்த்தர் இந்த வார்த்தையின் வழியாய் நம்மோடு கூட இடைப்பட்டு நம்மை பலப்படுத்துகிற தேவனா இருக்கிறார். கர்த்தருடைய கண்களில் நமக்கு கிருபை கிடைக்கும். ஒவ்வொரு நாளையும் கர்த்தர் தமது கிருபையினாலே நடத்துகிறார். அவர் கிருபை மாத்திரமே நம்மை சூழ்ந்து நடத்துகிறது. கர்த்தருடைய கண்களில் நமக்கு எப்போதும் கிருபை உண்டு. அவரை நோக்கி விசுவாசத்தோடு காத்திருக்கிற நம்முடைய வாழ்க்கையில கர்த்தருடைய கண்களில் எப்போதும் நமக்கு கிருபை வைத்திருக்கிறார். அவர் கண்களில் எப்போதும் இரக்கம் உண்டு. அவர் கண்களில் எப்போதும் தயவு உண்டு. அவர் நம் சூழ்நிலைகளை அறிந்திருக்கிறார். அவர் சூழ்நிலைகளை கண்ணோக்கி பார்க்கிறார். நம்முடைய சூழ்நிலைகளை கண்ணோக்கி பார்க்கிற கர்த்தர் தமது மிகுந்த கிருபையினாலே, மிகுந்த இரக்கத்தினாலே, மிகுந்த தயவினாலே நமக்கு இறங்கி வருகிறவராக இருக்கிறார். மனம் இறங்குகிற தேவனா இருக்கிறார். உடைந்து போன நேரத்தில் நம்மை உருவாக்குகிறது கர்த்தருடைய கிருபை. சோர்ந்து போன நேரத்தில் நம்மை பலப்படுத்தி நம்மை சூழ்ந்து நிற்பது கர்த்தருடைய கிருபை. ஒன்றுமில்லாத நேரத்தில் நமக்கு உதவி செய்வது கர்த்தருடைய கிருபை. நாம் வெறுமையாய் நிற்கிற போது நம்மை நிரப்புவது கர்த்தருடைய கிருபையா இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை நிர்மூலமாகாதபடிக்கு நம்மை நிற்க வைத்து நம்மை பலப்படுத்துகிறது கர்த்தருடைய கிருபை.
கர்த்தருடைய கிருபை இல்லாமல் ஒரு நாளையும் கூட நம்மால் கழிக்கவே முடியாது. காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாய் விளங்குகிறது. அந்த கிருபையினாலே கர்த்தர் நம்மை நடத்துகிறார். அந்த இரக்கத்தினால, அந்த தயவினாலே கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா மீறுதல்களையும் மன்னித்து தமது மிகுந்த கிருபையினாலே நமக்கு இறங்கி வந்து நம்மை பலப்படுத்தி நம்மை நடத்துகிற தேவனா இருக்கிறார். அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும். அவர் சமூகத்தில் அவர் கண்களுக்கு நேராய் நாம் உண்மையாய் உத்தமமாய் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அவர் வார்த்தையை தியானித்து அவர் சமூகத்தில் காத்திருப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையை நடத்த வல்லவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய கண்களிலே நிச்சயமாய் உங்களுக்கு கிருபை கிடைக்கும். கர்த்தருடைய கிருபை உங்களை நடத்தும். உங்கள் வாழ்க்கையில எதிரான சூழ்நிலைகள் இருக்கலாம், ஆனால் அதை கண்ணோக்கி பார்க்கிற கர்த்தருடைய கண்களிலிருந்து இந்த நாளில் நிச்சயமாய் உங்களுக்கு கிருபை, இரக்கம், தயவு கிடைக்கும். தைரியத்தோடு செயல்படுங்கள். இந்த நாளை நிச்சயமாய் கர்த்தர் நடத்த வல்லவராக இருக்கிறார். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உம் சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. உமது கண்களில் எங்களுக்கு கிருபை கிடைப்பதற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம். நாங்கள் உம்மை நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம், உம் சமூகத்தில் காத்திருக்கிறோம், உம் வார்த்தையை நாங்கள் தியானிக்கிறோம் ஆண்டவரே. உம் நாமத்தின் மேல் விசுவாசத்தை வைக்கிறோம். உமது கண்களில் எங்களுக்கு கிருபை கிடைப்பதாக. அப்பா, எங்கள் வாழ்க்கையில எங்களுக்கு விரோதமான காரியங்கள், விரோதமான சூழ்நிலைகள் இருக்கலாம், எங்களுக்கு எதிரான சூழ்நிலைகள் எங்களை சூழ்ந்திருக்கலாம். ஆனாலும் உமது கிருபை இதை எல்லாவற்றையும் மேற்கொண்டு வர எங்களுக்கு பலனை கொடுக்கும் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உமது கிருபையினால நீர் எங்களை நடத்துவீர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். இந்த நாளிலே உமது கிருபை நிறைவாக எங்கள் வாழ்க்கையில் இருப்பதாக. இந்த நாளும் கருத்துல ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். நீர் எங்களை நேர்த்தியாய் நடத்துவீராக. கிருபையின் கரம் எங்களை சூழ்ந்து எங்களை நடத்தட்டும். நீர் எங்களை கைவிடாமல் நடத்த வல்லவர் என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். உம் சமூகத்தில் எங்களை தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் வல்ல நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கலங்காதிருங்கள், பயப்படாதிருங்கள். கர்த்தருடைய கிருபை நிச்சயமாய் உங்களை தாங்கும். அவர் கண்கள் உங்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.